ஆரோக்கிய நம்ம என்ன பார்க்க ஆப்பிள் வந்து ரொம்ப ரொம்ப சத்து நிறைந்த ஒரு பழம் அப்படின்னு தெரியும் ஆனா எல்லாராலையும் இந்த பழத்தை வாங்கி சாப்பிட முடியுதா அப்படின்னா கிடையாது அப்படின்றது உண்மையான விஷயம் காரணம் இந்த பழத்தினுடைய விலை தாங்க சோ விலை அதிகமா இருக்கு அப்படின்ற காரணத்தினாலே நிறைய பேரால் இந்த பழத்தை வாங்கி சாப்பிட முடிகிறது கிடையாது இருந்தாலும் இந்த பழத்தை காட்டிலும் சத்து மிகுந்த பழங்கள் இருக்குது அப்படின்னா நிறைய பழங்கள் இருக்குதுங்க அதை பற்றி தான் நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்க போகிறீங்க ஸோ ஆப்பிள் தான் வாங்கி சாப்பிட்ணும் அப்படின்ற கட்டாயம்லாம் கிடையாது இதை தவிர இதை தாண்டி நிறைய பழங்கள் இருக்குது ரொம்ப மலிவாக கிடைக்கக்கூடிய பழங்களை பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சிக்கலாம் ஸோ கண்டிப்பாக அதையெல்லாம் நீங்கள் வந்து தொடர்ந்து சாப்பிட்றதுனால நிறைய ஊட்டச்சத்துக்களானது கிடைக்கும் அதோடு ஆரோக்கியமாக நம்மளால் செயல்பட முடியும் வாங்க வீடியோக்குள்ளே போய் அந்த பழங்களை பற்றியெல்லாம் பார்க்கலாம் இந்த பழங்கள் உங்களுக்கு எது பிடிக்கும் அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க ஸோ மறக்காமல் இந்த பதிவை எல்லாரோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க அவர்களும் பார்த்து பயன் பெறட்டும் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய பதிவுகள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் அடையும் நீங்களும் பார்த்து பயன் பெறலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் பல சத்துக்கள் நிறைந்த பழங்கள்ல முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா பேரிக்கா தாங்க இந்த பேரிகாயில பல்வேறு விதமான ஊட்டச்சத்துக்கள் ஆனால் இருக்கு ஸோ இந்த பேரிக்காவே ஊட்டச்சத்துக்களாலும் விட்டமின்களாலும் தாதுக்களாலும் நிரம்பிய ஒரு ஒரு பழம் அதனால் இந்த பழத்தை கட்டாயமாக எல்லாரும் வந்து வாங்கி சாப்பிடலாம் ஸோ சீசன் டைம்லலாம் ரொம்ப ரொம்ப கம்மியாக கிடைக்கும் விலை மலிவாக தான் இருக்கும் அதனால் எல்லாரும் வாங்கி சாப்பிடுங்க நீரிழிவு நோயாளிகளுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய ஒரு பழம்னா இந்த பழம்தான் ஸோ நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து கொடுக்கும் இதயத்தையும் வந்து பாதுகாத்து கொடுக்கும் அதனால் கட்டாயமாக பேரிக்காயெல்லாம் சாப்பிடுங்க பேரிக்காய் எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் அடுத்து தான் நம்ம பார்க்கக்கூடியது நெல்லிக்காய் இந்த நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா உடலில் பல மாற்றங்களை வந்து கொடுக்கும் நெல்லிக்காவை வெறுமனை ஜூஸாக எடுத்து சாப்பிடும் பொழுது நிறைய சத்துக்கள் இருக்குது நெல்லிக்காயை பற்றி நம்ம ஆல்ரெடி நிறைய பதிவு போட்டிருக்கோம் இருந்தாலும் இந்த நெல்லிக்காயை நீங்கள் தினசரி ஒன்று அல்லது இரண்டு உங்களுடைய உணவில் சேர்த்துட்டு வரும் பொழுது நல்ல மாற்றம் கிடைக்கும் நெல்லிக்காய் பலவிதமான உடல்நல பிரச்சனைகளை வந்து போக்கக்கூடிய ஒரு பொருள் ஏன்னா இதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் நார் சத்துக்கள் அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து கொடுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துறதுனால சருமம் முடி ஆரோக்கியம் செரிமானம் இப்படி எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அது மட்டும் இல்லாமல் ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ளே வைக்கிறதுனால இதயம் சம்மந்தமான பிரச்சனைகளில் இருந்தும் இது தற்காலிகமான ஒரு விடிவை வந்து கொடுக்குது அதனால் நீங்கள் தொடர்ந்து நெல்லிக்காயும் வந்து சாப்பிட்டு வாங்க கண்டிப்பாக முடி உதிர்வு பிரச்சனை இருக்கக்கூடியவங்கெலாம் தவறாமல் இந்த நெல்லிக்காயை நீங்கள் சாப்பிடுங்க அதுவே போதும் நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வாக இருக்கும் மேலும் அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பழங்களில் ரொம்ப மலிவாக கிடைக்கக்கூடிய இன்னொரு பழம் என்னென்னா கொய்யாப்பழம் தாங்க ஸோ கொய்யாப்பழம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திங்களோட வீட்லேயுமே இப்போ வந்து மரமாக வந்து வளர்த்துட்ருக்காங்க ஸோ மாடித்தோட்டம் வச்சுருக்கவங்க அப்படின்லாம் இல்லை எல்லாருமே வந்து இந்த பழத்தை வந்து வச்சுருக்கிறது இயல்பாயிடுச்சு ஆனால் சாப்பிட்றாங்களா அப்படின்னா அதுதான் மிகப்பெரிய கேள்வி நிறைய பேருக்கு கொய்யாப்பழம் வந்து பிடிக்காது ஆனால் கொய்யாப்பழம் உடலுக்கு பல நன்மைகளை தரக்கூடிய ஒரு பழம் இதில் இருக்கக்கூடிய அந்த விட்டமின் சி பொட்டாசியம் நார்ச்சத்து இது போன்ற சத்துக்கள்லாம் நம்மளுடைய உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அது கொய்யாப்பழம் தினசரி ஒன்று சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனையே இருக்காது செரிமானத்தை வந்து சரி செய்து கொடுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு பழம் ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ள வச்சுருக்கக்கூடிய ஒரு பழம் இப்படி எவ்வளவு நன்மைகளை வேணால் சொல்லலாம் இந்த கொய்யாப்பழத்தில் கொய்யாப்பழத்தை கண்டிப்பாக தினசரி ஒன்றாவது உங்களுடைய உணவில் எடுத்துக்கோங்க பழங்கள் அப்படிங்கும் பொழுது நம்ம ஆப்பிள் தான் சாப்பிட்ணும் அப்படின்ற கட்டாயம் கிடையவே கிடையாதுங்க ஆப்பிள்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைமில் இரநூறுவா முந்நூறுவா வரைக்கும் விற்கும் கிலோவே அதை விட நமக்கு மலிவானதாகவும் சத்துக்கள் நிறைய நிறைந்த பழங்கள்லாம் நிறையவே இருக்குது ஸோ தான் நீங்கள் ஒன்று பார்த்துட்டு வர்றீங்க ஸோ கண்டிப்பாக நீங்கள் பார்க்கக்கூடிய பழங்களை நீங்கள் எங்கே கிடைச்சாலும் மிஸ் பண்ணிடாதீங்க உங்களுடைய உணவு முறை தான் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும் ஸோ கட்டாயம் அதனால் தொடர்ந்து சாப்பிடுங்க அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது வாழைப்பழம் இந்த வாழைப்பழம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு வா பழந்தான் இந்த வாழைப்பழம் பலவிதமான ஆரோக்கிய நன்மைகளை வந்து பெற்றிருக்கக்கூடிய ஒரு சத்தான பழம் இதில் விட்டமின் சி பொட்டாசியம் நார்ச்சத்து மற்றும் நிறைய சத்துக்கள் வந்து இருக்குது இதனால் செரிமான பிரச்சனை கண்டிப்பாக இருக்காது தசை வலுவு பெறும் இதயம் வந்து ஆரோக்கியமாக இருக்கும் இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு வந்து இந்த வாழைப்பழத்தை நம்ம சொல்லலாம் அதனால தான் தினசரி இரவு உணவுக்கு பின்பு ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வாழைப்பழத்தை எடுத்துப்பாங்க இது ஏன்னா அடுத்த நாளுக்கு வந்து நமக்கு செரிமானத்தில் பிரச்சனைகள் வந்து ஏற்படாமல் இருக்கிறதுக்காக தான் ஸோ இப்படி யாராவது உங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்களா அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க வாழைப்பழம் ரொம்ப ரொம்ப நல்லது தினசரி உணவு சாப்பிடுங்க எந்த ஒரு உணவுமே நம்ம அளவாக எடுத்துக்கும் பொழுது அது கட்டாயமாக நம்மளுடைய நம்மளுடைய உடம்புக்கு நன்மைகளை தான் வந்து கொடுக்கும் அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய பழம் பார்த்திங்கன்னா இலந்தை பழம் இந்த இழந்த பழம் சின்ன வயசு ஞாபகத்தை தான் நிறைய பேருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த இழந்த பழமும் பார்த்திங்கன்னா பல நன்மைகளை பெற்ற ஒரு பழம் தாங்க இதில் விட்டமின்கள் தாதுக்கள் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகமாகவே இருக்குது ஸோ இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து கொடுக்குது ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்துது செரிமானத்தை மேம்படுத்துது தூக்கமின்மை பிரச்சனையை வந்து போக்குவரத்துக்கு இதுதான் ரொம்ப ரொம்ப ரொ சிறப்பான ஒரு ரெமிடி அப்படின்னே சொல்லலாம் மேலும் முடி சருமம் எல்லாத்துக்குமே நல்லது இந்த இழந்த கட்டாயமாக இழந்த பழம் கிடைச்சது அப்படின்னா சாப்பிடுங்க ஸோ சீசன் டைமில் நிறையவே கிடைக்கும் ரொம்ப ரொம்ப சீப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு பழம்னா அது இழந்த தான் கட்டாயமாக அது எங்கே பார்த்தாலும் வாங்கி சாப்பிடுங்க சிலருக்கு இழந்த பழம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஒரு சிலருக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே பிடிக்காதுங்க ஸோ உங்களுக்கு இழந்த பழம் எந்தளவுக்கு பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஏன்னா இழந்த பழத்தில் நிறைய சத்துக்கள் இருக்குது கண்டிப்பாக கிடைக்கும் பொழுது பயன்படுத்தி சாப்பிடுங்க நம்மளுடைய ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு என்ன தேவையோ என்ன சத்துக்கள் தேவையோ அது எல்லாமே இந்த இழந்த பழத்தில் இருக்குது சாப்பிடுங்க இப்போலாம் இந்த இழந்த பழமே நிறைய வடிவங்களில் வர ஆரம்பிச்சிருச்சு ஸோ இழந்த பழத்தை வேறு வடிவங்களாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம் எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க ஸோ அதனுடைய சத்துக்கள் நமக்கு வேணும் அப்படின்றதுனால இந்த இழந்த பழத்தை நீங்கள் தினசரி உங்களுடைய உணவில் இருக்கிற மாதிரி பாருங்கள் தினசரி கிடைக்கல அப்படின்னாலுமே சீசன் டைம்லேயாவது கண்டிப்பாக எடுத்துக்கோங்க அடுத்தது அத்திப்பழம் இந்த அத்திப்பழத்தை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வரும் பொழுது நிறைய சத்துக்கள் இருக்குது ஸோ எல்லாேருக்கும் தெரியும் அத்திப்பழத்தை பற்றி இது கொஞ்சம் வந்து ரேராக வந்து கிடைக்கக்கூடியது தான் இருந்தாலும் வயிற்றுபம் மலச்சிக்கல் இதெல்லாம் வந்து குறையுங்க அதனால் கண்டிப்பாக இதை சாப்பிடுங்க இந்த பழங்களில் கலோரிகள் பார்த்தீங்கன்னா குறைவாக தான் இருக்குது ஸோ உடலுக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஆற்றல் என்னவோ அது எல்லாத்தையுமே இந்த பழம் வந்து கொடுக்கும் இது ஒரு நபருடைய எடையை வந்து கட்டுப்படுத்தி வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது இந்த பழங்களை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உடலில் ரத்த ஓட்டம் சீராகும் இரத்தத்தினுடைய அளவை வந்து அதிகரித்து கொடுக்கும் அதனால் ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கக்கூடியவங்கெல்லாம் தினசரி வந்து ரெண்டு அல்லது மூணு அப்படின்ற மாதிரி அத்திப்பழத்தை வந்து எடுத்துக்கோங்க இது உங்களுக்கு ரொம்ப நல்லது அத்திப்பழம் கிடைச்சாலும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் இந்த எழுந்த பழத்தை போலவே தான் இந்த நாவப்பழமும் நிறைய நன்மைகளை கொண்ட ஒரு பழம் அதுவும் கண்டிப்பாக நீரிழிவு நோயாளிகள் இதயம் சருமம் வாயு ஆரோக்கியம் போன்ற பிரச்சனைகளை வந்து சமாளிக்கிறதுக்கு இந்த நாவல் பழம் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும் ஸோ கண்டிப்பாக அதையும் சாப்பிடுங்க ஏன்னா இந்த நாவல் பழத்துலேயுமே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகவே இருக்குது அதனால் அதை நம்ம எடுத்துக்கும் பொழுதும் நம்மளுடைய உடலுக்கு தேவையான எல்லா விதமான சத்துக்களும் வந்து கிடைக்கும் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பெரிச்சம்பழம் பெருச்சம்பழம் எல்லாருக்குமே தெரியும் நார்மலாக நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த பேரிச்சை பழத்தை தான் நம்ம வந்து எடுத்துகிட்டு இருக்கோம் அதில் விட்டமின்கள் தாதுக்கள் நார் சத்துக்கள் கால்சியம் பொட்டாசியம் பாஸ்பரஸ் மெக்னீஷியம் இப்படி நிறைய சத்துக்கள் வந்து இந்த பழத்தில் இருக்குது ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா அன்றாடம் நம்மளுடைய உடலுக்கு தேவைப்படக்கூடிய அத்தியாவசியமான சத்துக்களாக இருக்குது இந்த ஊட்டச்சத்துக்கள் நிறைந்ததை கண்டிப்பாக நீங்களும் வந்து எடுத்துக்கோங்க அடுத்ததாக பார்க்கக்கூடியது பப்பாளி பழம் ரொம்ப ரொம்ப சத்தான ஒரு பழம் இந்த பழம் பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு ஆரஞ்சு கலரில் இருக்கும் ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது பா சருமத்தை ஆரோக்கியமாக வச்சுருக்கோம் அது மட்டும் இல்லாமல் கூந்தர வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும் இதில் இருக்கக்கூடிய விட்டமின் தான் முடி வளர்ச்சிக்கு ரொம்ப உதவியாக இருக்குது ஸோ முடி அதிகமாக வேணும் அப்படின்றவங்களாம் கண்டிப்பாக இதை வந்து யூஸ் பண்ணுங்கள் அடுத்ததாக வந்து எலுமிச்சை இதில் விட்டமின் சி பொட்டாசியம் கால்சியம் இதெல்லாம் நிறையவே இருக்குது ஸோ செரிமானத்தை மேம்படுத்துவதோடு மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரித்து கொடுக்கும் அதனால் கண்டிப்பாக இதையும் வந்து யூஸ் பண்ணுங்கள்